சரி,
அனைவருக்கும் வணக்கம். திரு. வி. க. அரசு கலைகல்லூரி திருவாரூர் தமிழ் உயராய்வுத்துறையின் மே தின சிறப்பு நிகழ்ச்சி. உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தை இயங்க வைக்கும் தொழிலாளர்களுக்கு மே தின நல்வாழ்த்து. உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு சில தொழிலாளர்கள் சந்திச்சு அவங்க பாக்குற வேலை பத்தி நம்ம விரிவா தெரிஞ்சுப்போம். வாங்க நண்பர்களே, காணொலிக்குள் செல்வோம். உங்களை பத்தி ஒரு அறிமுகத்தை மக்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பத்தி மக்கள் நல்லா தெரிஞ்சுப்பாங்க.
என்னுடைய பேரு பழனிவேல், மூங்கில்குடி, நன்னில வட்டம், திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் ஒரு பில்டிங் தொழிலாளி.
நீங்க எத்தனை வருஷமா இந்த வேலையை பாக்குறீங்க?
நான் இருபது வருஷமா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
ஒரு கட்டடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கட்டடத்தை முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன பூஜைகள் நம்ம ஃபர்ஸ்ட் தொடங்குவோம்?
ஃபர்ஸ்ட் பில்டிங் பூஜை பண்ணணும்னா வாஸ்து பார்ப்பாங்க. வாஸ்து பார்த்து அதுக்குள்ள நாள், வாஸ்துங்கிறது அது தனி நாள் ஒன்று, நல்ல நாள் நேர நாள் எல்லாம் கிடையாது. அதுக்குன்னு வாஸ்து நாள் ஒன்று உண்டு. அந்த வாஸ்து நாள்ல காலையில எத்தனை மணிக்கு வாஸ்து டைம் கொடுக்குறாங்களோ அந்த டயத்துக்கு பூமி பூஜை பண்ணுவாங்க. பூமி பூஜைங்கிறது குழி ஒன்றைக்கு ரெண்டு குழி வெட்டி அதுல தண்ணி நிறுத்தி அதுல கல்லை வச்சு பூஜைகள் பண்ணுவாங்க.
முதல்ல நீங்க பூமி பூஜை முடிச்சிட்டீங்க.
ம்.
அதுக்கப்புறமா நீங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள என்னென்ன சடங்கு சம்பிரதாயம் இன்னும் என்னெல்லாம் செய்வீங்க?
சடங்கு சம்பிரதாயம்னு சொன்னாக்கா இந்த நிலத்துக்கு வைக்கிறது அடுத்த சடங்கு, பெரிய நில சடங்குங்கிறது அதுதான் நிலத்துக்கு வைக்கிறது. நிலத்துக்கு வச்சதுக்கு அப்புறம் அடுத்தது கிரகப்பிரவேசம் தான் அடுத்த சடங்கு.
பூமி பூஜை போடுறது சொன்னீங்க, நிலத்தூக்கி வைக்கிறது சொன்னீங்க. இதுக்கப்புறம் இந்த தொழில்ல இன்னும் பெரிய வேலையா எது எதெல்லாம் இருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொன்னீங்க, எல்லாருக்கும் புரியும்.
தெளிவா சொல்லணும்னா மக்களுக்கு தெரிஞ்ச வேண்டியது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நில நிலத்தை அளந்து அதுக்கான வீட்டுக்கான எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டணுமோ அதுக்கு தகுந்த காலம் போஸ்ட்டுகளை அளவு பண்ணி அதுக்கு மார்க் பண்ணி அந்த குழி நான் மூன்றரைக்கு ஆறரை ஆழத்துக்கு குழி எடுத்து அதுக்கப்புறம் அதில் பில்லு இது ஒன்றரை ஜல்லி போட்டு அதை அப்படி தொடங்குறது தான். தொடங்கி அதே மாதிரி வேலைகளை தொடர்ந்து முடிச்சிட்டு இருக்கிறப்ப கட்டு கட்டுமான பணியெல்லாம் தீர்ந்த பிறகு இல்லை பெல்ட்டு பேஸ் மட்டம் வந்தோடனே பேஸ் மட்டத்தோட நிப்பாட்டிட்டு அதுக்கு ம மண் அடிச்சு ஃபில்லிங் பண்ணி அதை பின்ன முடிச்சுட்டு பின்ன அதுக்கு மேலே கட்டுமானம் பணி தொடங்கி லிண்டல் மட்டம் கொண்டு வந்து லிண்டல் மட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் லிண்டல் காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரூப் மட்டம் கொண்டு போறது. பத்தரை அடி ரூப் மட்டம், பத்தரை அடி வைக்கிறப்ப மூணு அடிக்கு மேலே லிண்டலுக்கு மேலே மூணு அடி செங்கல்ல கட்டுறது. அது கட்டி ரூப் மட்டம் முடித்த பிறகு அது ரூப்பு காங்கிரீட் போடுவோம்.
இந்த தொழில்ல உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குது?
வருமானம்னு பார்த்தா என்ன, வேலை பார்க்குறோம் சம்பளம் கிடைக்கும், அவ்வளவுதான் வருமானம். வருமானங்கிறது பெருசா ஒன்றும் கிடையாது. சம்பளம் டெய்லி வேலைக்கு போனோம்னா டெய்லி சம்பளம், வேலைக்கு வேலைக்கு போகலன்னாக்கா சம்பளம் இல்லை.
கட்டுமான தொழில்ல என்னென்னலாம் வேலை இருக்கு, அதை எப்படிலாம் செய்யறோம் அப்படிங்கறத ரொம்பவே தெளிவா நம்மளுக்காக சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். இப்ப நம்ம அடுத்ததா சந்திக்க போற தொழிலாளர் வந்து நம்ம பாரம்பரியமான தொழில் செய்யறவங்க. யாருன்னு நீங்களா யோசிக்கிறீங்களா? அதுதாங்க நம்ம மண்பாண்ட தொழில் செய்யறவங்க. அவங்கள சந்திச்சு அவங்களோட பேசுவோம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி ஒரு அறிமுகத்தை நீங்க சொல்லுங்க.
நான் கங்களாஞ்சேரியில் வசித்து வருகிறேன். மண்பாண்டத்தை எனது தொழில் மண்பாண்டம். மண்பாண்டம் செய்து வருகிறேன். என்னுடைய பெயர் லட்சுமணன்.
இந்த மண்பாண்ட தொழில்ல நீங்க என்னென்ன பொருட்கள்லாம் செய்றீங்க?
மண்பாண்டம் மண்பாண்டம் செய்கிறோம். சட்டி பானையிலேருந்து மரத்துலேருந்து அகல்லேருந்து எல்லாம் செய்கிறோம். கையாலே கோலம் ஒன்று பிணைஞ்சு சிலையெல்லாம் போடுறோம். குதிரை, யானை, அடுப்பு, தொட்டி, ஆண் சிலை, பெண் சிலை எல்லாம் செய்கிறோம்.
அடுப்பு. இப்ப உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு வயசு அறுபத்தி மூணு வயசாகுது.
நீங்க இந்த தொழிலை எத்தனை வருஷமா பண்றீங்க?
நான் வந்து அம்மா நாற்பத்தஞ்சி வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
நீங்க நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த தொழில் பண்றேன்னு சொல்றீங்க. நீங்க எத்தனாவது வரையும் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து ஓல்டு எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கேன்.
நீங்க இந்த தொழிலை எப்படி செய்றீங்க, சட்டி பானை அதெல்லாம் எப்படி செய்றீங்கிறத கொஞ்சம் தெளிவா எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த மண் வந்து களிமண், வண்டல் மண், மணல், இந்த மூணையும் தனித்தனியாக காய வச்சு நாளைக்கு செய்யணும்னா இன்றைக்கி ஊற வச்சு நாளைக்கு காலையில் அதை எடுத்து ஊற செதுக்கி நல்லா பிசைஞ்சு கல் மண் இல்லாமல் நீக்கி எல்லாத்தையும் நீக்கி நல்லா பசங்க எங்களுக்கு மாவு எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி பிணைஞ்சி அதை சிலுவையில் வச்சு செஞ்சு வெயிலில் காய வச்சு மறுபடியும் அதை பதத்தோடு எடுத்து வீட்டில் வச்சு மக்கா நாள் தட்டி அதை ரெண்டு தட்டு மூணு தட்டை தட்டி பானையாக்கி காய வச்சு அடுக்கி வச்சுருப்போம். குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட அளவு எங்களுக்கு சட்டி பானை சேர்ந்தோடனே ஒரு நாளைக்கு வெயிலில் எடுத்து விட்டு அதுக்கு காவியெல்லாம் பூசி சூளையில் வச்சு சுட்டி எரித்து, ராட்டி விறகு எல்லாம் வச்சு எரித்து அதை நல்லா பழுத்த நிலைமைக்கு கொண்டு வந்து பழுத்தோடு நிப்பாட்டுவோம். மக்கா நாள் பிரித்து அதை வியாபாரம் பண்ணலாம். அந்த தட்டு பண்ணலாம். இதுதான் எங்களுடைய தொழில்.
இந்த கரண்ட் திருவை அப்படிங்கிறது இப்போ வந்தது. அதுக்கு முன்னாடி நீங்க எதுல செய்வீங்க?
அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கை திருவைன்னு வச்சுருப்போம். அதில் முன்னாடி ஒருத்தன் உட்காந்து நாங்கள் ஒருத்தர் செய்கிறோம், நாங்கள் உட்காந்து அவங்க அவங்கள சுத்த சொல்லி நாங்கள் செய்யணும். அதுக்கு பிறகு இப்போ வந்து எங்களுக்கு கரண்ட் திருவை கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மண்பாண்ட தொழில் எப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க.
சாப்பிடலையாமா?
என்னடா என்ன என்ன?
இரு.
என்ன குழம்பு இருக்கு?
கோழி
கோழியா?
கோழி கிளம்புனா
நாளைக்கு கிளம்புறியா?
ஆ
அப்புறம் ஏன் வந்து சாப்பிட்டு
போயிட்டா.
சாப்பிடுவான், வேணும்னா சாப்பிடுவான். கோழின்னா கிடைக்கவே கிடையாது. இந்த உலகம். கோழின்னு ஆசைப்பட்டு என்ன சார்?
இந்த நாள்ல அவங்கள பெருமைப்படுத்தும் விதமா அவங்கள சந்திச்சு அவங்களோட வேலையும் அவங்க எப்படிலாம் வேலை செய்யறாங்க அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தும் கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை உணவிற்காக உறங்காமல் உழைத்து ஓய்விற்கே ஓய்வு கொடுத்து உழைப்பால் இவ்வுலகை உயர்த்திய உழைப்பாளர்களுக்கான தினம் இன்று. இந்த தொழிலாளர் தினத்துல தொழிலாளர்களை பத்தி பேசினது மட்டும் இல்லாம அவங்களோட உழைப்ப மேலும் நம்ம ஊக்கப்படுத்துவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது ப கலைவாணி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.